வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மூணு மீட்டர் இன்ட்டு ரெண்டு மீட்டர் இன்ட்டு ஒரு மீட்டர் அளவுகள் கொண்ட கனச்செவ்வகத்தின் நீர்த்தொட்டியின் கன அளவு லிட்டரில் காண்கன்னு ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு என்னன்னா மூணு மீட்டர் நீளம், ரெண்டு மீட்டர் அகலம், ஒரு மீட்டர் உயரம் கொண்ட ஒரு தொட்டி இருக்குதான். சரிங்களா? அந்த இந்த மாதிரி தொட்டி இது மாதிரி சொல்லிட்டாங்கன்னா இதுக்கப்புறம் நீங்க அசால்ட்டா எத்தனை லிட்டர் தண்ணி பிடிக்கும்னு சொல்லிடலாம். இந்த மாதிரி ஒரு தொட்டி இருக்குதுங்க. இதோட நீளம் வந்து மூணு மீட்டர், அகலம் வந்து ரெண்டு மீட்டரு, உயரம் வந்து ஒரு மீட்டர்னு சொல்றாங்க. இதுல எத்தனை லிட்டர் தண்ணி பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்க. ஸோ ரொம்ப ஈஸி. என்ன பண்ணுங்க, இந்த கொடுக்குற மதிப்பை எல்லாத்தையும் பெருக்குங்க. மூணு ரெண்டு ஆறு ஆறு ஒன்று ஆறு தான் வரும். சரிங்களா? ரைட். இதா கூட இங்க லிட்டரில் கேட்குறாங்க இல்லையா, ஜஸ்ட் இதா கூட ஒரு ஆயிரத்தை பெருக்குங்க. லிட்டருன்னு கேட்டாவே ஆயிரம், அதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ அப்போ ஆயிரத்தை பெருக்குனா ஆறாயிரம் லிட்டர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதே மாதிரி கொஷின் பார்த்தோன்னே அடுத்த செகண்டே ஆன்சர் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சோண்டு கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இன்னைக்கான கிளாஸுக்கான Online Test கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட்டாகவே கொடுத்துருப்பேன், ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு கொடுத்துருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலான்னு பாருங்க. பதினோரு மீட்டர், பத்து மீட்டர், ஏழு மீட்டர் அளவுகள் அளவுள்ள கனச்செவ்வகத்தின் கன அளவை காண்க அப்படின்னு நைன்த் ஓல்டு புக்லையும் ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. புது புக்லையும் இந்த மாடல் இருக்குது, எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கேன். புது புக்கு, பழைய புக்கு, ஓல்டு கொஸ்டின் பேப்பர். ரைட்டா? ரைட். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நீங்க ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க, ஒரு தொட்டி கட்டலாம்னு ஆசைப்படுறீங்க. சரிங்களா? நம்ம தண்ணி தேமிக்க சேமிச்சு வைக்கிறதுக்கு தொட்டி கட்டுவாங்க இல்லையா, அதை கட்டலான்னு கேறீங்க. பதினோரு மீட்டர் பத் பதினோரு மீட்டர் நீளம், பத்து மீட்டர் அகலம், ஏழு மீட்டர் உயரம் கொண்ட ஒரு தொட்டி கட்ட போறீங்க. சரிங்களா? அப்போ அதோட அளவு கேட்குறாங்க, எவ்வளோ அளவு புச்சுன்னு இருக்கும்னு. சரிங்களா? புரியுதா? ரைட். இப்போ இந்த கணக்கை நீங்க போடணும்னா ஒன்றும் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் இங்க கொடுத்துருக்கல மதிப்பு, அது எல்லாமே யூனிட் சேமா இருக்கான்னு பாருங்க. யூனிட்னா இப்போ மீட்டர்ல இருக்கா, எல்லாமே மீட்டர்ல இருக்கு, பிரச்சனையே இல்லை. சம்டைம் என்ன பண்ணா சென்டிமீட்டர்ல கொடுத்துருப்பான், மில்லி மீட்டர்ல கொடுத்துருப்பான். அப்போ யூனிட் சேமா மாற்றணும். பட் இதுல எல்லாமே சேமா இருக்கிறதால நமக்கு பிரச்சனையே இல்லை. சேமா இல்லைனா தான் அந்த வேலை இருக்கு. சரியா? ரைட். சேமா இருக்கிறதால அப்போ பாருங்க, அந்த பதினொன்று இன்ட்டு பத்து இன்ட்டு ஏழு. சரிங்களா? இதோட கன அளவு தான் கேட்குறாங்க. ஜஸ்ட் இந்த மூணு நம்பரை பெருகிட்டாவே போதும், அதுதாங்க கன அளவு. என்னப்பா சொல்ற? அவ்வளோதாங்க. அப்போ பைத்தி ஏழு எழுபது அப்படின்னு கிடைக்கும். எழுபதா கூட பதினொன்றை பெருகணும். அடடா கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே. ரொம்ப ஈஸி. பதினொன்னா கூட எந்த எண்ணை பெருகணும்னாலும் உங்களுக்கு பெருகு தெரிஞ்சா பெருகுங்க, இல்லைன்னா நான் சொல்ற மாதிரி போடுங்க, டக்குன்னு போட்டுருவீங்க. என்ன சார் அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் இப்போ பதினொன்னா கூட எழுபது பேருக்கு போறேன்னா அந்த எழுபதுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. ஓகேவா? ஜீரோ போட்டு எந்த எண்ணெய் எழுபது இல்லையோ அதை கூட்டிங்க, அவ்வளோதான். என்ன சொல்கிறேன், எழுபதா கூட ஒரு ஜீரோ போட்டுருங்க, ஒரு எழுபதை கூட்டிங்க, எழுநூற்றி எழுபது, அவ்வளோதான். அடடடடா, பெருகுதல்னா கூட இந்த மாதிரி போட்டுடலாங்க. புரியுதுங்களா? அப்போ எழுநூற்றி எழுபது ஆப்ஷன்ஸ் பி தான் சரியான விடை. அவ்வளோதான், ஒரே செகண்டில் போட்டு முடிச்சிடலாம். ஸோ கன அளவுன்னு கேட்டாங்கன்னா கொடுக்குற மூணு மதிப்பையும் பெருகிட்டா போதும். சரிங்களா? முக்கியமாக யூனிட் சேமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இதான் இன்ட்ரோல பார்த்தது, மூணு மீட்டர் இன்ட்டு ரெண்டு மீட்டர் இன்ட்டு ஒரு மீட்டர் அளவுகள் கொண்ட கனச்செவ்வக நீர் தொட்டியின் கன அளவு லிட்டரில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இங்க வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கணக்குல வந்து பத்து சாரி பதினொன்று பத்து ஏழு மீட்டர் சொல்லியிருந்தோம் இல்லையா? இதுக்கு எவ்வளோ இடம் தேவைப்படும் அப்படின்றத நம்ம கால்குலேட் பண்ணிட்டோம். சரிங்களா? எழுநூத்தி எழுபது கனமீட்டர் அளவு தேவைப்படுது. சரிங்களா? ஸோ இந்த இது வந்து புரியுதுங்களா? ஓகே. இப்போ எவ்வளோ இடம் தேவைப்படுதுன்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதில் எவ்வளோ லிட்டர் தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். புரியுதா வித்தியாசம்? ஏன்னா இங்கே கேட்கறது லிட்டரில் கேட்டிருக்காங்க. ஸோ கேர்ஃபுல்லாக பார்த்துங்க, இது அடிக்கடி கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எக்ஸாமில் கூட கேட்டு வச்சுருக்காங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் யூனிட் சேமாக இருக்கா பாருங்க. மூணு மீட்டர், ரெண்டு மீட்டர், ஒரு மீட்டர் எல்லாமே மீட்டரில் இருக்கு, சேமாக இருக்கு, பிரச்சனை இல்லை. சரிங்களா? இப்போ இது என்னன்னு சொல்லணும்னா மூணு மீட்டர் நீளம், ரெண்டு மீட்டர் அகலம், ஒரு மீட்டர் உயரம் கொண்ட ஒரு தொட்டி கட்டுறேன் அப்படின்னா அதில் எவ்வளோ லிட்டரு தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி வச்சுங்க. ஸோ இதெல்லாம் நீங்களே கூட இப்போ புதுசாக வீடு கட்டினீங்கன்னா அசால்ட்டாக சொல்கிறீங்க எத்தனை லிட்டர் தண்ணி இருக்குன்னு. நாளைக்கு எங்கன்னா ரிலேஷன் வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுங்க, அங்கே தொட்டி இருந்துச்சுன்னா இது என்ன நீளம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ, உயரம் எவ்வளோ, ஓ இதுவா இத்தனை லிட்டர் தண்ணி இருக்குமான்னு சொல்லுங்க. எல்லாம் ஆச்சரியமாக பார்ப்பாங்க, என்னப்பா மேக்ஸில் வீக்கு கடகடன்னு லிட்டரில் தண்ணி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா சொல்கிறத? ரைட். என்ன சார் பண்ணோம் அப்படின்னு கேட்டால் மூணுத்தையும் பெருக்கிங்க. மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று, மூணுத்தையும் பெருக்கணுமா? ஓர் மூணு மூணு இரு மூணு ஆறு, ஆறாவோட ஒன்று பெருக்கினா ஆறு தான் வரும். லிட்டரில் கேட்டாங்கன்னா மூணு ஜீரோ போட்டுங்க. That mean ஆயிரத்தை பெருக்கிங்க, முடிந்து விட்டது. சரிங்களா? அப்போ ஆறாயிரம் லிட்டரு தண்ணி. சூப்பர்பா, இவ்வளோதானா? இது தெரியாம நான் வேற குடம் குடமா ஊற்றி எத்தனை லிட்டர் தண்ணிக்குதுன்னு பார்த்தனே. சே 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 சே, எவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஸ்கூல்லேயே இருந்திருக்குங்க. ரைட். அடுத்தது பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. எட்டு மீட்டர் உயரம், ஆறு மீட்டர் நீளம் மற்றும் ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர் அகலம் உள்ள ஒரு செவ்வக தண்ணீர் தொட்டியின் எத்தனை லிட்டர் தண்ணீர் கொள்ளும்? கொள்ளுமா? அதாவது எத்தனை லிட்டர் தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே, புரியுது புரியுதுப்பா. சரி, இப்போ மூணு அளவு இருக்குதா பாருங்க. எட்டு மீட்ரு, ஆறு மீட்ரு, ரெண்டரை மீட்ரு, ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்ரு. என்னப்பா புள்ளியில் கொடுத்துருக்காங்கன்னா பிரச்சனை இல்லை, நான் சொல்கிற மாதிரி போட்டுங்க. ஸோ எல்லாமே மீட்டரில் இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த மூணுத்தையும் பெருக்கி வந்துட்டான். அப்போ பாருங்க, எட்டு இன்ட்டு ஆறு இன்ட்டு ரெண்டு புள்ளி அஞ்சு. ஸோ இந்த மூணுத்தையும் பெருக்கணும். அதுக்கப்புறம் லிட்டரில் கேட்டுறாங்க, அது அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல நான் என்ன பண்ண போகிறேன், எட்டையும் ஆறையும் பெருக்கிட போகிறேன். சரிங்களா? எட்டு ஆறு நாற்பத்தி எட்டு, கரெக்டா? ரைட். எட்டு ஆறு நாற்பத்தி எட்டு. இதை ரெண்டரை ரெண்டு புள்ளி அஞ்சாவோட பெருக்கணும். ரொம்ப ஈஸிங்க. ப அதாவது இப்போ புள்ளி இருக்குதா, பிரச்சனையே இல்லை. நல்லா கவனிங்க. முதல்ல நான் ரெண்டால பெருக்க போகிறேன். அப்போ நாற்பத்தி எட்டை நான் ரெண்டால பெருக்குனா ரெண்டு நாற்பத்தெட்டு மனசுலேயே வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் புள்ளி அஞ்சு, இந்த புள்ளி அஞ்சுன்னா அரைங்க. அப்போ நாற்பத்தெட்டில் பாதி, நாற்பத்தெட்டில் பாதி எவ்வளோ? இருபத்தி நாலு. இதை கூட்டிங்க, முடிஞ்சு போச்சு. இவ்வளோதான். சும்மானா குழப்பிக்கூடாது. ஓகேவா? அப்போது எட்டு எட்டும் பதினாறு, பதினாறு ஒரு நாலு இருபதுக்கு ஜீரோ, மீதி ரெண்டுங்க. ஸோ ஒரு நாலு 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 எட்டு, எட்டு நாலும் பன்னெண்டு, நூற்றி இருபது. அவ்வளோதான். புரியுதா? ரொம்ப சிம்பிளாக போட்டுடலாம். ஓகேவா? ரைட். அப்போ நூற்றி இருபது இப்போ லிட்டரில் கேட்குறாங்க. கரெக்டாக? லிட்டரில் கேட்டால் மூணு ஜீரோ சேர்த்துக்கணும். அது அதாவது ஆயிரத்தை பெருக்கணும். அப்படின்னா ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம். அப்போது ஒரு லட்சத்தி இருபது ஆய இருபது ஆயிரம் லிட்ரு அவ்வளோ தானே. அதாவது ஆமாம், இதோ இருக்குது பாருங்க. எத்தனை ஜீரோன்னு பாருங்க, நமக்கு தெரியலனா கூட பரவாயில்ல. அஞ்சு நாலு ஜீரோ இருக்குது. கரெக்டுங்களா? ஸோ இங்கே பாருங்க, நாலு ஜீரோவில் இதாக இருக்குது, பன்னெண்டு நாலு ஜீரோ. ரைட். அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு. என்ன இதில் புள்ளியில் இருக்கிறதால உங்களுக்கு குழப்பம் இருக்கும், கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும், ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டு லிட்டரில் கேட்டாங்கன்னா ஆயிரத்தை பெருகணும், அவ்வளோதாங்க. சரிங்களா? அடுத்தது இங்கே பாருங்களேன், அஞ்சு மீட்டர் இன்ட்டு ரெண்டு மீட்டர் இன்ட்டு ஒரு மீட்டர் அளவுள்ள ஒரு குழி மணல் நிரப்புகிறது. ஒரு கன மீட்டருக்கு மணல் நிரப்ப ஆகும் செலவு ரூபாய் இரநூத்தி எழுபது எனில் மொத்த செலவு காண்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டலாம் அப்படின்னு ஒரு இடத்துல பள்ளம் நோண்டிடுறீங்க. சரி, ஆனா அந்த இடத்துல வந்து என்ன வைக்கிறதில்ல, அந்த இடத்துல எந்த வேலையும் இல்லையாங்க. தெரியாம நம்ம என்ன பண்ணிட்டோம், பள்ளம் நோண்டிட்டோம். இப்போ அந்த இடத்துல என்ன பண்ண போறோம், மணலை நிரப்ப போறோம். சரிங்களா? அப்படின்னு வச்சுங்க. இப்போ மணலை நிரப்பத்துக்கு என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீட்டருக்கு இரநூத்தி எழுபது ரூபா கொடுத்துருப்பா, ஒரு கன மீட்டருக்கு இரநூத்தி எழுபது ரூபா கொடுப்பா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எவ்வளோ பெரிய பள்ளம் நோண்டிக்கிறீங்கன்னா, ரெண்டு அஞ்சு மீட்டர் நீளம், ரெண்டு மீட்டர் அகலம், ஒரு மீட்டர் உயரத்துல பள்ளம் நோண்டி வச்சுக்கிறீங்க. இப்போ இதில் மணலை நிரப்பணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகும்னு கேட்டுக்கிறாங்க. அடடா, புரியுதுங்களா? புரியுதுப்பா. இது நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் இமேஜினேஷன் பண்ணிங்க. உங்கள் வீட்டில் ஒரு குழிக்குது, அந்த குழியில் மணல் நிரப்பணும், ஒரு சதுர மீட்டருக்கு இரநூத்தி எழுபது ரூபா கேட்குறான் அப்படின்னா எவ்வளோ செலவாகும்? ஓகேவா, புரியுதா? ஸோ இப்போ முதல்ல யூனிட் சேமாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. எல்லாமே சேமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அதை பெருக்குவோம். அஞ்சு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று, சரிங்களா? ஒரு அஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து, பத்து ஒன்று பத்து தான் வரும், சரிங்களா? ரைட். இப்போது ஒரு சத் ஒரு கன மீட்டருக்கு இரநூத்தி எழுபது ரூபா. இப்போ நமக்கு எவ்வளோ கிடைச்சிருக்குதுன்னா பத்து கன மீட்ரு, அவ்வளோதான். அப்போ பத்து கன மீட்டர்னா ஒரு கன மீட்ரு இரநூத்தி எழுபது ரூபான்னா இதாக கூட இப்போ ஒரு கன மீட்ரு இரநூத்தி எழுபதா, இதாக கூட நம்மக்கிட்ட எத்தனை மீட்ரு கன மீட்ரு இருக்குது? பத்து மீட்ரு. அப்போ அதை பெருக்கிங்க, புரியுதா? அப்போ பெருக்குனா ரெண்டாயிரத்தி எழுநூறுபாங்க, அவ்வளோதான் ஆன்சர். புரியுதா? ஸோ ஒன்றும் இல்லைங்க, இந்த மூணு நம்பரையும் பெருக்கிடுங்க. பெருக்கி வரக்கூடிய விடை வந்து பத்துன்னு கிடைக்குது. இவன் ஒரு கன மீட்டருக்கு இரநூத்தி எழுபது ரூபா கேட்குறான், நம்மக்கிட்ட பத்து கன மீட்டர் இருக்குது. அப்போது பத்தாவோட பெருக்குனா மொத்த ரேட்டு தெரிஞ்சிடலாம், அவ்வளோதான். ஆட்டாட்டாட்டா எப்பா இதெல்லாம். அதனால தான் நமக்கு இதெல்லாம் வாழ்வியல் கணிதம் ரொம்ப ஈஸியாக போடலாம். எதுக்கு இதெல்லாம் வைக்கிறாங்க கணக்கு? நம்ம வாழ் வாழ்வியல் இப்போ நாளைக்கு வந்து நீங்கள் விஏஓ ஆயிடுறீங்க, திடீர்னு வந்து ஒரு இடத்துல பள்ளம் நோண்டி பள்ளம் வந்து உருவாயிடுது, புயல்னாலே ஏதோ இல்லை. ஸோ என்ன பண்ணுறீங்க, அதில் மணல் நிரப்புனா ஒரு மீட்டருக்கு வந்து அந்த வேலை செய்கிறவங்க வந்து இரநூத்தி அறுபது ரூபா கேட்குறாங்க. அப்போ எவ்வளோப்பான்றத நீங்கள் கால்குலேட் பண்ணி சொல்லணும். விஏவாச்சே கட்ட கட்ட கட்டன்னு சொல்லணும். அதுக்கு தான் இந்த மாதிரி கணக்கெலாம். ஆஹா புரியுது புரியுது, ஐயோ விஏவா ஜாலியாக இருக்குமே. ரைட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அஞ்சு மீட்ரு இன்ட்டு ரெண்டு சாரி மூணு மீட்டர் இன்ட்டு ரெண்டு மீட்டர் அளவுள்ள ஒரு குழி மணல் நிரப்பப்படுகிறது. ஒரு கன மீட்டர் மணலின் விலை ஐநூறு. அப்போ குழியை மூடுவதற்கு மொத்த தொகை அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ இதே தான், அதே போன கணக்கு மாதிரி தான். அஞ்சு மீட்டர் நீளம், மூணு மீட்டர் அகலம், ரெண்டு மீட்டர் உயரம்ல ஒரு குழி இருக்குதுங்க. அந்த குழியில் மண் போட்டு நிரப்பணும். அப்போது ஒரு கன மீட்டருக்கு ஐநூறுரூபா கேட்குறாங்க அப்படின்னா மொத்தமாக அந்த குழியை ந என்ன பண்ணோம், நிரப்பத்துக்கு எவ்வளோ செலவாகும் அதான் கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணுங்க, அஞ்சு முதல்ல யூனிட் சேமாக இருக்கான்னு பாருங்கள், எல்லாம் சேமாக இருக்குது. அப்போ அஞ்சு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு, ஸோ மூ அஞ்சு பாஞ்சு, பாஞ்சு ரெண்டு முப்பது அப்படின்னு வரும். அப்போ முப்பது கன மீட்டர் இருக்குதுங்க. ஸோ ஒரு கன மீட்டர் ஐநூறுரூபான்னா முப்பது கன மீட்டர்னா முப்பதாக கூட ஐநூறு பெருகிட்டு வேண்டியது தான், முடிஞ்சிருச்சு. அப்போ மூவஞ்சு பதினஞ்சு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு ரெண்டு ஜீரோ, இது ஒரு மூ ஒரு ஜீரோ, மூணு ஜீரோ. அப்போ எவ்வளோ ஆகுது? பதினஞ்சு மூணு ஜீரோ. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. மூஞ்சு பாச்சு, அவ்வளோதாங்க. ஆடா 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 ஏன்னா பாதி இம்மா சிம்பிள் ஆகுதே. ரைட்டுங்க, அடுத்த கணக்கு பார்த்துடலாமா? அடுத்ததா ஃபைனல் கொஸ்டினுக்கு வந்தாச்சு. இது நைன்த்து நியூ புக்கில் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எயிட் சாரி நைன்த்து ஓல்டு புக்கில் இருக்கிறது பார்த்தோம். அதுக்கப்புறம் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் ஒரு வாட்டி பார்த்தாச்சு. இப்போ நியூ புக்குக்கு வந்தாச்சு, போதும், அவ்வளோதான். சரிங்களா? ஒரு கொள்கலனில் கண்டெய்னர் கன அளவு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது மீட்டர் கியூப் அதன் நீளம் மற்றும் அகலம் முறையே பதினஞ்சு மீட்டர் மற்றும் எட்டு மீட்டர் எனில் அதன் உயரத்தை காண்க. அட்டாட்டாட்டா, இப்போ பாருங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இப்போ ஃபர்ஸ்ட் கணக்கு நான் வரேன். ஃபர்ஸ்ட் கணக்கு வந்து பார்த்தா நைன்த்து ஓல்டு புக்கில் கொடுத்துருந்தான் இல்லையா, பதினொன்று பத்து ஏழு மீட்டர் வந்து ஒரு கனச்செவகம் இருக்குது, அதோடைய கன அளவு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த மூணுத்தையும் பெருக்குனா அதான் கன அளவுன்னு சொன்னேன், கரெக்டா? இப்போ இதே கேள்வியில் என்ன பண்ணிட்டான், ஒரு மதிப்பை மட்டும் எடுத்துட்டு இதோட கன அளவு எழுநூத்தி எழுபதா அதை கொடுத்துட்டான். அப்போ அந்த ஒரு மதிப்பு மட்டும் எவ்வளோன்னு கேட்குறாங்க. புரியுதா? இப்போ பதினோரு மீட்டர், பத்து மீட்டர், ஏழு மீட்டர் சொன்னால் நம்ம மூணுத்தி பேருக்கு எழுநூத்தி எழுபதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அந்த விடையை கொடுத்துட்டாங்க. இதில் இந்த மூணு மதிப்பில் ஒரு மதிப்பு மட்டும் உங்களை கொஷினாக கேட்குறாங்க. அப்படின்னா எப்படி போடலாம், இதான் கேள்வி. ரெண்டு விதமாக போடலாம். ஒன்று ஆப்ஷனை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், இல்லைன்னா நார்மலாக அப்படியே போடலாம். எப்படி சார் அப்படின்னு கேட்டால் இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மீட்டர் வந்து நீளம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, எட்டு மீட்டர் அகலம்னு சொல்லிட்டாங்க, உயரத்தை கேட்குறாங்க. சரியா? அப்போ என்ன பண்ணலாம், இந்த பாருங்க பதினஞ்சு எல்லாமே யூனிட் சேமாக இருக்கான்னு பார்த்தா மீட்டரில் தான் இருக்குது, அப்புறம் எட்டு மீட்டர் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ உயரம் வேணும், உயரத்தை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இது மூணுத்தையும் பெருகினாதான் ஆயிரத்தி நானூற்றி நாற்பதுன்னு வருதுங்க. சரிங்களா? இப்போ ஆன்சரை சொல்லிட்டான், ஒரு மதிப்பு உயரத்தை கேட்டிருக்கான். இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை. எக்ஸோட வேல்யூ தேவைன்னா பெருக்கல்ல இருக்கிற பதினஞ்சும் எட்டும் ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் போச்சுன்னா வகுத்தலாம் மாறிடும். சரிங்களா? இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், அதனால வகுத்துட்டேன். அவ்வளோதாங்க. இதை சுருக்குனா ஆன்சர். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், மூணாவது பாடல முதல் ட்ரை பண்ணுறேன். மூணாவது பாடுனா ஐ மூணு பாஞ்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நான் மூணு பன்னெண்டு, அப்புறம் மீதி பன்னெண்டு போச்சுன்னா மீதி ரெண்டு இருக்கும், அதை பக்கத்தில் போடுங்க. நான் மூணு பன்னெண்டு, ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, எப்போ நானூற்றி எண்பதுன்னு வரும். சரிங்களா? அடுத்தது இதை நான் நாலா வாய்ப்பில் அடிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு நாலு நாலு, இருநாங்க எட்டு இருபது, அப்படியே அந்த ஜீரோ இருக்கும். ஸோ அதனால் நூற்றி இருபதுன்னு வந்துடும். இங்கே பாருங்கள், ஒரு நாலு நாலு இருநாங்க எட்டுன்னு வந்துடும். மறுபடியும் என்ன பண்ணுறேன் நான், இதை அப்படியே இந்த ரெண்டையும் அடிச்சு விட்டுறேன். இதில் பாதி ஒன்று, இந்த நூற்றி இருபதுல பாதி அறுபதுன்னு வரும். சரிங்களா? இப்போ இருக்கிறதே கீழே அஞ்சு இருக்குது, ஓர் அஞ்சு அஞ்சு, பன்னெண்டு அஞ்சு அறுபது, கரெக்டாக? பைத்தஞ்சு ஐம்பது, பதினொன்று அஞ்சு ஐம்பத்தஞ்சு, பன்னெண்டு அஞ்சு அறுபது. ஸோ பன்னெண்டு ஆன்சர், அவ்வளோதான். ஓகேவா? இப்படி அடிச்சு போட்டுருங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஆப்ஷன் வச்சு ஒவ்வொன்றா உட்காந்துட்டு மூணுத்தையும் பெருக்கணும். எல்லாமே பதினஞ்சு எட்டு பன்னெண்டுன்னு இருக்கிறதால எண்ணெலாம் பெருசாக இருக்குது, பெருக்கிறதுக்கு டைம் ஆகும். அதனால இந்த மாதிரி போட்டுருங்க, ஈஸியாகவே இருக்குது. இது நார்மலாக போட்டால் கூட புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஆம்போட்டு தான் எங்க.
பத்து மீட்டர் இன்ட்டு அஞ்சு மீட்டர் இன்ட்டு ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் அளவுள்ள ஒரு நீர் தொட்டியின் கொள்ளளவு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி மூணு மதிப்பு கொடுத்தா அது வந்து பார்த்தீங்கன்னா கன செவ்வகம் அப்படின்னு அர்த்தங்க. இந்த கொள்ளளவுன்னு கேட்டாங்கன்னா கன செவ்வ செவ்வகத்தோட கன அளவு கேட்கறான்னு அர்த்தம். கன அளவுனா ஒன்றும் கிடையாது, கொடுக்குற மூணு மதிப்பையும் அப்படியே பெருக்க வேண்டியது தான். அப்படி பெருக்கினா வரும் பாருங்க, பைத்தஞ்சு ஐம்பது, ஐம்பதா கூட ஒன்று புள்ளி அஞ்சு பெருக்கணும். அடடே பெருக்க தெரியாதே, ரொம்ப ஈஸிங்க. இப்போ முதல்ல என்ன பண்ணுங்க, இந்த ஒன்றா கூட ஐம்பதை பெருக்குங்க. ஒன்றா கூட பெருக்குனா ஐம்பது தான் வரும், ரைட்டு. அதுக்கப்புறம் புள்ளி அஞ்சு அரையா கூட பெருக்கணும், சரிங்களா? அரைன்னா என்ன அர்த்தம்னா ஒன்றும் இல்லை, இந்த ஐம்பதை பாதியாக மாற்றிங்க, அதான் அரை, சரிங்களா? அப்போ இருபத்தஞ்சு, அப்படியே இதை இருபத்தா கூட கூட்டுங்க, எழுபத்தஞ்சு, சரிங்களா? அப்போ எழுபத்தி அஞ்சு ஆன்சர் தான், சரிங்களா? அப்போ எழுபத்தஞ்சு இந்த ஆப்ஷனில் இருக்குதான்னு பார்த்தா, ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே மீட்டரில் இருக்குது, ஆனால் ஆப்ஷனில் லிட்டரில் இருக்குது. இந்த மாதிரி லிட்டரில் கொடுத்துட்டான்னு வச்சுங்களேன், கூட ஒரு ஆயிரத்தை பெருக்குங்க, அதாவது மீட்டரை லிட்டரா மாத்துறது, சரிங்களா? வெறும் எழுபத்தஞ்சு மீட்டர் மேபி இருந்தா ஆப்ஷன் ஏ கரெக்ட். மீட்டர்னு கொடுத்தா, லிட்டர்னு கொடுத்துருக்கவே மீட்டர் லிட்டரா மாத்தணும். அப்போ என்ன பண்ணுங்க, இந்த எழுபத்தஞ்சா விட ஒரு மூணு ஜீரோ சேர்த்துக்கிட்டீங்கன்னா அதுதாங்க லிட்டரா மாறிடும். அப்ப எழுபத்தி ஐயாயிரம் லிட்டர் அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் டி பர்ஃபெக்டா வந்திருக்குங்க.
நான் எந்த ஃபார்முலாவும் பயன்படுத்தலை, நம்ம வாழ்வியலில் பயன்படுத்துகிற விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் கொடுக்குற கமாண்டு வச்சு தாங்க புரியுது இல்லைன்றத நான் புரிஞ்சுப்பேன். ஸோ அதனால் லைக்கை போட்டு ஒரு கமாண்டு தட்டி விடுங்க. Bye brother and sister.